ஒரு நாள் பேமெண்ட்டே 50,000க்கு மேலே இருக்கும். ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆர்டிஸ்ட்னா லேக்ஸ் கணக்கில் சம்பாதிப்பாங்க சீரியல் பொறுத்த வரைக்கும்.
25,000ன்றது நியாயமானது.
ஸோ vanathaipola 2 part 2 இருக்கா?
செகண்ட் ஜென்ரேஷன் வரும், அது எதுவுமே நம்ம கையில் கிடையாது.
ஹேட்டர்ஸை பற்றி உங்களோட அபிப்பிராயம் என்ன?
செருப்பாலே அடிக்கணும். நான் பண்ணுறது அவங்களுக்கு வந்து கிரிஞ்சாக இருக்கலாம், நான் பண்ணுறது அவங்களுக்கு வந்து இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொல்லலாம். பட் அது சொல்கிறதுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக உரிமை இருக்குது. கமெண்ட் பண்ணி அவங்கள கேவலப்படுத்தணும்னு நினைக்கக்கூடாது. எண்ட் ஆஃப் the டே சீரியலில் சொல்லுவாங்க, உங்கள் டேரக்டருக்கு வேறு வேலையே இல்லையா, உங்கள் டேரக்டர் இப்படி கதை பண்ணுறாரு. டேரக்டருக்கு ஆக்சுவலாக சீரியலில் பாவம் பவரே கிடையாது இப்போல்லாம். ஆம்பளைன்றவன் யாருன்னா சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு மீசியை முறுக்கிட்டு 10 பேர் அடிச்சுட்டு பஞ்ச் டைலாக் பேசுகிறவன் கிடையாது. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறவன், பெண்களை மதிக்கிறவன் தான் உண்மையான ஆம்பளை. குடி, சிகரெட்டு, தவறான விஷயங்கள்லாம் இருக்கும்போது எனக்கு எதுவுமே இல்லை, லைஃப் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கும் போது எனக்கு ஒரு ஹோப்பாக வந்த ஒரு ஜீசஸ்.
Turnham Homes, Elai Beach Meadow, Farm and Residential Plot in Cuddalore.
எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கேன்.
ஏன் வந்து சீக்கிரமாக சீரியலை முடிச்சிட்டீங்க? நிறைய ஃபேமிலி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, சிஸ்டர்ஸ்லாம் ஃபீல் பண்ணுற அளவுக்கு வச்சுட்டீங்க.
சீக்கிரம்லாம் முடியலம்மா, அது கிட்டத்தட்ட 1170 எபிசோட் போயிடுச்சு. இதுக்கு மேலே அதை கொண்டு போகிறது தப்பு இல்லை. பட் ஒரு நல்ல ஒரு டீசெண்டான டிஆர்பியில் இருக்கும் போதே அது முடிக்கிறது நல்லது. ஏன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அப்படின்லாம் போகணுன்னா அது போயிருக்கலாம். பட் எல்லாரும் ஒத்துழைச்சா தானே போக முடியும். அதனால் போல்.
நாங்கள் இந்த சீரியல் உங்களை நாங்கள் ரொம்ப புதுசாக பார்த்தோம். ஒரு அண்ணன் தங்கச்சி அந்த பாண்டிங்கை ரொம்ப அழகாக கொடுத்துருந்தீங்க. ஸோ உங்களுக்கு தங்கச்சின்னா ரொம்ப பிடிக்குமா?
எனக்கு தங்கச்சி கிடையாது. பட் அந்த சீரியலில் நடிக்கும் போது நிஜமாலுமே நான் வந்து அது கொஞ்சம் ஒரு தங்கச்சி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணாதான் அது நடிப்பாலாம் நடிக்கலை, அது உண்மையான அந்த அந்த பாண்டிங்கு அந்த கேரக்டருக்கு வந்து நிஜமாலுமே அந்த கேரக்டராக தான் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். எனக்கு முன்னாடி இன்னொருத்தர் நடிச்சிருந்தார், தமன் அப்படின்னு, அவரும் நல்லா பண்ணியிருந்தார். ஸோ அந்த என்டையர் டீம் அந்த கதையை ஃபுல்லாக ஷேப் பண்ணது வந்து ரவி சார். அதுக்கப்புறம் ராஜ் பிரபு சார் வந்து அந்த ஸ்டோரி, ஸ்க்ரீன் ப்ளே, டைலாக்ஸ் பாலான்றவர் ஒருத்தர், டைரக்டர் ஆர்கே சார், கேமராமேன் வந்து 2 கேமராமேன் பண்ணாங்க, சேகர்னு ஒருத்தர் பண்ணார், பாண்டியன் சார் பண்ணார். டோட்டல் டீமே சொல்கிறேன், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸு, அசோசியேட்ஸு, அங்கே இருக்க ஆக்டர்ஸ். நிஜமாலுமே அப்படி ஒரு ப்ராஜெக்ட் வந்து மறுபடியும் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு அமையிறது ரொம்ப கஷ்டம். நல்ல ப்ரொடியூசர், அதாவது இன்றைக்கெல்லாம் சீரியலில் கரெக்டாக பேமெண்ட்டு கொடுக்குறவங்க ரொம்ப கம்மி. வெளியே இருக்கவங்க நிறைய பேர் தெரியாது. வெளியே இருக்கவங்க நல்லா நினச்சிக்கிறாங்க, இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அப்படிலாம் இல்லை. கரெக்டாக அந்த டிடிஎஸ் ஜிஎஸ்டி கரெக்டான தேதியில் கரெக்டாக ஒரு ப்ரொடியூசர் கொடுக்குறாருன்னா அது வந்து நிஜமாலுமே இது எல்லாமே ரொம்ப அழகாக அமைஞ்சது. நான் என்னோடய லைஃப்பில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு எல்லாமே ஜீசஸ் கொடுக்குறாருன்னு நம்புகிறேன். ஸோ ஜீசஸ் எனக்கு கொடுத்தாரா பெஸ்ட்டாக தான் கொடுப்பாரு. ஸோ அந்த விதத்தில் வானத்தை போல் வந்து நிஜமாலுமே பெஸ்ட்டு.
இப்போ பேமெண்ட்டுன்னு சொன்னதுனால நான் ஒரு விஷயம் கேட்குறேன். ஆக்சுவலாக மக்கள் மத்தியில் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்னன்னா, ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நாள் பேமெண்ட்டே 50,000க்கு மேலே இருக்கும். ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆர்டிஸ்ட்னா லேக்ஸ் கணக்கில் சம்பாதிப்பாங்க சீரியல் பொறுத்த வரைக்கும் அப்படின்றாங்க. ஸோ அது ஒரே நாளில் 50,000 40,000 வாங்குறாங்க.
இது ஒரு நாள் இல்லையா? அது சில பேர் இருக்கிறாங்க. அம்மா, சீரியலில் வந்து அவ்வளோ பெரிய பேமெண்ட் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் வந்து ரொம்ப கம்மி தான். இப்போ சினிமாவில் ரொம்ப சாதிச்சுட்டு வராங்கல்ல, அவங்களுக்கு தான் வந்து ஒரு 50,000 நீங்கள் சொல்கிற அமௌண்ட்லாம் இருக்கும். சினிமாவில் நிறைய ஹீரோயின்ஸாக பண்ணிட்டு வரவங்களுக்கு. பட் நார்மல் ஆக்டர்ஸ், இப்போ நான்லாம் வந்து 500 ரூவாலேருந்து ஆரம்பித்தேன் சீரியல் பேமெண்ட்டு. அதுக்கு முன்னாடி சினிமாவில் ஜூனியர் ஆர்டிஸ்ட் நடிக்கும்போது 50 ரூபா பேமெண்ட்டு.
ஓகே.
ஸோ நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து ஒரு நம்ம வந்து ஒரு 25,000ன்றது நியாயமானது ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆர்டிஸ்ட்டுக்கு. எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆர்டிஸ்ட்னு சொல்கிறத விட ஒழுங்காக நடிக்கணும், அதுதான் முக்கியம். ஸோ நல்ல எக்ஸ்பீரியன்ஸுன்றது வார்த்தையெல்லாம் சீனியர் ஜூனியர்லாம் கிடையாது. மற்றவங்க நினைக்கிற மாதிரிலாம் அப்படிலாம் கிடையாதுமா, ஓகேவா? அது வந்து நல்ல பேமெண்ட் இருக்குது. பட் இந்த 40,000 50,000 லேக்ஸில் சம்பாதிக்கிறாங்க அப்படிலாம் இல்லை. அது சீரியல் போகிற வரைக்கும் நல்ல சம்பளம் வரும், நியாயமான சம்பளம் வரும், கம்மியெல்லாம் வராது, நல்லா தான் வரும்.
ஒழுங்கா நடிக்கணும் அப்படின்றது உங்களுக்குள்ள இருக்கு. நீங்க நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கீங்க. ஸோ வந்து உங்க கூட நடிக்கிறவங்களுக்கு நீங்களே நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்குற மாதிரியான வீடியோஸ்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். சோஷியல் மீடியாவில் நிறைய ஷேர் ஆயிட்டு இருக்கு. ஸோ நீங்களே வந்து எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கீங்களா ஏன்?
அப்படி இல்லைம்மா. அது என்னென்னா, இப்போ நான் புதுசாக வரும்போது, நான் சீரியலுக்கு வரும்போது எனக்கு எடுத்தோன்னே எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருது கிடையாது.
ம்.
அப்போ வந்து கூட இருக்க சீனியர் ஆக்டர்ஸ்லாம் எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
நிறைய பேர் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் என்னோடய ஃபஸ்ட்டு சீரியல் நடிக்கும் போது மேஜர் சுந்தரராஜன் சார், சவுகார் ஜானகி அம்மா, எம்ஜிஆர் சார், அவங்க லதா இருக்காங்க, அவங்க பாண்டியன் சார், இந்த நிறைய இந்த மாதிரி நோன் ஆர்டிஸ்ட் இருந்தாங்க.
ம். ம்.
அப்போ நான் வந்து உங்களுக்கு என்னென்ன தெரியாத போது அவங்க நிறைய சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நிறையா காலகட்டங்களில் கூட இருக்க நடிகர்கள் எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க.
ம்.
அதை வந்து நம்ம ஒரு ஈகோவாக எடுத்துக்கக்கூடாது. இப்போ நம்ம எல்லாருக்கும் நான் வந்து சீரியலை சொல்ல மாட்டேன்.
ஓகே. ம்.
நான் சொல்கிறது சில பேர் வந்து ஏற்றுப்பாங்க நினச்சா சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா சில பேருக்கு ஈகோவில் எடுத்துக்க மாட்டாங்க, இவர் யார் சொல்கிறது எங்களுக்கு தெரியாதா அப்படின்லாம் வரும். ஸோ அந்த பர்சன்ஸ் கிட்டலாம் நான் கொஞ்சம் அவைவாக இருந்துருவேன்.
ஓகே.
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சீன் நல்லா வரணும். அதே மாதிரி நான் ஒரு விஷயம் பண்ணும்போது அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு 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 ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்தால் கூட சரி, அண்ணா இது சரியாக இல்லை. நிறைய நேரங்களில் வந்து இந்த ஆர்ட் அசிஸ்டன்ட் சொல்லுவாங்க.
ஓகே.
ஆர்ட் அசிஸ்டன்ட் பசங்க வந்து டேபிள் வைக்கிற, சேர் வைக்கிறது எல்லாம் வைக்கிற பசங்க, அவனுங்க என்ன சொல்லுவாங்க, அண்ணா இது நல்லா இல்லைண்ணா, இந்த மாதிரி பண்ணுங்கண்ணே, அதை எடுத்துப்பேன்.
ஓகே. ஓகே.
ஸோ அது அது வந்து ஹெல்த்தியான விஷயம். இதில் நம்ம தான் சொல்லித்தரோம், நம்ம வந்து அது வந்து கையில் எடுத்துக்கிறோம், ஓவர்லுக் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு அப்படி இருக்கும்.
ம்.
பட் இன்டென்ஷன் அது கிடையாது. அந்த சீன் நல்லா வரணும் அப்படி நினச்சாதான் ஒரு சீரியல் உருப்படும்.
ம்.
அப்படி நினச்சா தான் ஒரு 1000 சில்லற எபிசோட் போக முடியும். நான் பேப்பரில் இருக்கிறது நடிச்சுட்டு போயிடுவேன், நான் அப்படியே இருக்கிறது பண்ணிட்டு போயிடுவேன், என்னோடய இன்புட் எதுவுமே இருக்காதுன்னு சொன்னால் அது வந்து சரிப்பட்டு வராது.
லாஸ்ட்டாக கிளைமேக்ஸ் வந்து குழந்தைங்களோட சேர்த்து முடிச்சிங்க. ஸோ vanathaipola 2 part 2 இருக்கா?
அது ஆடியன்ஸ் ஆசைப்பட்டாங்கன்னா வரும், செகண்ட் ஜென்ரேஷன் வரும். அது எதுவுமே நம்ம கையில் கிடையாது. வானத்தை போல ஆடியன்ஸ் வந்து எப்படின்னா ஏபிசின்ற மாதிரி ரொம்ப சாதாரண சாதாரண மக்கள். என்னோட இன்டென்ஷனாக தான். எனக்கு இந்த ரொம்ப படித்தவன் ரொம்ப ஹையில் இருக்கவங்களுக்குலாம் போய் ஒரு சில விஷயம் சொன்னால் புரியாது. ஸோ எங்கள் சீரியலை பற்றி சில பேருக்கு வந்து என்ன இது கிரிஞ்சாக இருக்குது, இது அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. பட் வானத்தை போல சீரியலை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபோன் எடுத்து கமெண்ட் கொடுக்குற ஆளுங்களை எங்களோட ஆடியன்ஸ் கிடையாது. சராசரி சாதா மனிதர்கள். அவங்க வீட்டில் அவங்க அண்ணனையோ தங்கச்சியோ ஞாபகப்படுத்துறது. ஸோ அவங்கள தான் இதில் என்ன இடம், நிறைய பேர் இந்த இன்ஸ்டாலேயோ இல்லை மற்ற விஷயங்கள்லையோ மற்றவங்க இதை கமெண்ட் பண்ணுறது ரொம்ப சீரியஸாக எடுத்துப்பாங்க. நான் கமெண்ட்டை சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன். நீ சூப்பராக நடிச்சிருக்க அப்படின்னு சொன்னாலும் நான் சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன். நீ சொதப்பிருக்குன்னு சொன்னாலும் நான் சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன். நம்மளுக்கு தெரியும், நம்ம டேரக்டருக்கு தெரியும், அங்கே அவங்க அவர் சொல்கிறது தான் ஃபைனல். அங்கே சேனலில் என்ன சொல்கிறாங்கன்னா. ஸோ ரொம்ப ஆடியன்ஸ் சொல்கிறது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆடியன்ஸ் இருப்பாங்களே, சீரியலுக்கும் தனி ஆடியன்ஸ் இருப்பாங்கல்ல, அதே மாதிரி ஒவ்வொரு சீரியலுக்கும் ஒவ்வொரு ஆடியன்ஸ் இருப்பாங்க. வானத்தை போல ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சீசன் 2 இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக வரும்.
ஹேட்டர்ஸை பற்றி உங்களோட அபிப்பிராயம் என்ன?
இல்லைம்மா, ஹேட்டர்ஸை பற்றி நம்ம என்ன சொல்ல முடியும்? அவங்கள நம்மள ஒரு காரணம் இல்லாமல் வெறுக்கிறாங்க. ஜீசஸ் சொல்லியிருக்காரு, யாரையும் வெறுக்காத, உன்னோட விரோதிகளையும் நேசிங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம பண்ணுறது, நான் பண்ணுறதுலாம் அவங்களுக்கு பிடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. நான் பண்ணுறது அவங்களுக்கு வந்து கிரிஞ்சாக இருக்கலாம், நான் பண்ணுறது அவங்களுக்கு வந்து இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொல்லலாம். பட் அது சொல்கிறதுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக உரிமை இருக்குது. சொல்கிற விதங்கள் மட்டும் கரெக்டாக இருந்ததுன்னா போதும். என்னன்னு கிடையாது, யாரையுமே வந்து நம்ம கமெண்ட் பண்ணி அவங்கள கேவலப்படுத்தணும்னு நினைக்கக்கூடாது. எண்ட் ஆஃப் the டே சீரியலில் சொல்லுவாங்க, உங்கள் டேரக்டருக்கு வேறு வேலையே இல்லையா, உங்கள் டேரக்டர் எப்படி கதை பண்ணுறாரு.
ஓகே.
டேரக்டருக்கு ஆக்சுவலாக சீரியலில் பாவம் பவரே கிடையாது இப்போல்லாம். அதெல்லாம் ரைட்டர் என்ன கதை கொடுக்குறாங்களோ அதை தான் அவர் எடுப்பார். சேனல் என்ன சொல்கிறாங்களோ தான் அவர் எடுப்பார். அவர் பாவம் என்ன பண்ணுவார். ஸோ இது ஒரு டோட்டல் டீம் ஒர்க்கு. நம்ம அதை பார்த்துக்கிட்டு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லலாம். பிடிக்கலன்னு சொல்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அதுக்கு சொல்கிற ஒரு விதம் இருக்குல்ல,
ஓகே.
அது கொஞ்சம் பார்த்துக்கணும்.
டெலிவிஷனில் அவார்ட் ஃபங்க்ஷனும் நடக்குது இல்லையாண்ணா? ஸோ இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் டேலண்ட் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்களா?
இப்போ நான் வானத்தை போல கூட வந்து 2 அவார்டு வாங்கினேன், ஓகேவா? பட் அது என்னை விட நல்லா நடிக்கிறவங்களும் இந்த சேனலில் இருக்கிறாங்க, ஓகேவா? என்னோட நல்லா நடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பல நேரங்களில் ப்ரைம் டைம்னு ஒன்று இருக்கும். ப்ரைம் டைமில் வர சீரியல்ஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. நான் பொதுவாக இந்த சேனல் அந்த சேனல்னு சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது அது இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். எந்த சீரியலுக்கு டிஆர்பி அதிகமாக இருக்கோ அதில் நடிக்கிறவங்களுக்கு அவார்டு கொடுக்கறது வந்து எண்ட் ஆஃப் the டே ஒரு நடிகன் அவன் டே ஸ்லாட்டில் ஒருத்தர் நடிச்சிருப்பான், நான் ப்ரைம் டைமில் நடிச்சிருப்பான், நல்லாவே நடிச்சிருப்பான், பட் அது வெளியே தெரியாது. ஸோ அதுக்கு வந்து இந்த கமெண்ட்ஸோ இந்த ஓட்டிங்கோலாம் விட்டுட்டு அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஃபேவரட்னு ஒரு பக்கம் இருக்கட்டும், பட் ஒரு பேனல் மாதிரி வச்சு ஒரு நல்ல நடிகர்கள், ஒரு நல்ல டேரக்டர்ஸு, ரைட்டர்ஸு இவங்களாம் இருக்காங்களே, அவங்கள வச்சு நல்ல நடிகன் யார், டைம்லாம் விட்டுறணும். Prime time, non prime time அதெல்லாம் விட்டுறணும். இவங்க சேனலுக்கு வேண்டியவங்க, சேனலுக்கு வேண்டியாதவங்க, இதெல்லாம் விட்டுட்டு நியாயமாக சில நேரங்கள் அவார்டு கொடுத்தா கரெக்டாக இருக்கும். கொடுத்தவங்களுக்கே திருப்பி திருப்பி கொடுக்குறதுலையும் எனக்கு உடன்பாடு கிடையாது.
இப்போ நம்ம சீரியல் பற்றி பேசுறதுனால இந்த ஒரு பர்சனல் கொஸ்டின் நான் வைக்கிறேன். சினிமாவை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து உள்ளே வராங்க அப்படின்னாலே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு பல பெண்களே உள்ளே விட மாட்றாங்க நிறைய பேர் வீட்டில். இது சீரியல்லையும் நடக்குதா?
அம்மா, பெண்களுக்கு நடக்கிற இந்த இன்ஜஸ்டிஸ், அநீதி வந்து சினிமாவில் மட்டும் கிடையாது, எல்லா துறையிலையும் இருக்குது.
ம்.
நம்ம அது வந்து எங்கள் அம்மா என்னை வந்து ஒரு நல்ல பையனாக வளர்த்தா பெண்களை நான் மதிப்பேன். என்னை பொறுக்கியாக நான் வளர்ந்தேன்னா நான் எந்த துறையில் இருந்தாலும் பெண்களை மதிக்க மாட்டேன். அது சினிமான்னு கிடையாது, அது அரசியல்னு கிடையாது, அது டாக்டர்ஸ்ன்னு கிடையாது.
ம்.
நம்ம எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம், எல்லா ஃபீல்டு.
ம். ம்.
ஸோ இது சினிமாவில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்குது.
ம்.
இன்றைக்கி பெண்கள் வயசு வித்தியாசம் பார்க்காம அவங்கள டார்கெட் பண்ணுறாங்க. அது சின்ன குழந்தையாலும் விடுறதில்ல, வயசில் பெரியவங்களாக தான் விடுறதில்ல. இது வந்து ஜென்ரலைஸ் பண்ண முடியாது, ஓகேவா?
ம்.
இது எல்லா துறையிலையும் இருக்குது. சினிமாவில் இருக்க விஷயங்கள் சீக்கிரம் வெளியே தெரிஞ்சிடும், சில விஷயங்கள் ரொம்ப லேட்டாக தெரியும். ஸோ இப்போ நீ சொல்லுமா, நீ ஒரு பொண்ணு, நீ தங்கச்சி உனக்கு வந்து எல்லா இடங்கள்லையும் உனக்கு ப்ராப்ளம் இருக்கும். ஒரு பொண்ணு தைரியமாக பஸ்ஸில் கூட ஏற முடியாது, ஓகேவா?
கண்டிப்பா.
ஒரு பொண்ணு தனியாக நைட்டில் கூட ட்ராவல் பண்ண முடியாது. ஆனால் பஸ்ஸில் இருக்கவங்க எல்லாருமே கெட்டவங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம்.
பொறுக்கி பசங்க 2-3 பேர் இருப்பானுங்க, ஓகேவா? அந்த மாதிரி இந்த பொறுக்கி பசங்க வயசு வித்தியாசம் இல்லாமல் அந்த பொறுக்கித்தனம் பண்ணுறதுக்கு வயசுன்னு கிடையாது, சின்ன பசங்கன்னு கிடையாது, வயசில் பெரியவனாக கூட இருப்பான்.
ம்.
இந்த மாதிரி ஆளுங்க எல்லா ஃபீல்டையும் இருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் உனக்கு வேலை வாங்கி தரணும்னா நான் இப்படி உனக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்றது எல்லா ஃபீல்டையும் இருக்குது. இது வெளியே தெரியணும். இப்போது ஒரு விஷயம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சதுன்னா நம்ம தட்டி கேட்கலாம்.
ம்.
எனக்கு முன்னாடி வந்து ஒரு பஸ்லேயோ இல்லை எனக்கு முன்னாடி வந்து என்னோட ஃபீல்டில் சீரியல்லையோ இல்லை சினிமாலேயோ என் கண்ணுக்கு முன்னாடி நடந்தால் என்னால் தட்டி கேட்க முடியும். இல்லை ஒரு பொண்ணு வந்து இப்போ சீரியலில் வந்து நிறைய வாட்டி எனக்கு கூட நடிக்கிறவங்க சொல்லுவாங்க, ஆனால் இந்த ஆள் இப்படி என்ன பேசிட்டாரு, நான் போய் சண்டை போட்டிருக்கேன், ஏன் இப்படி பேசுனீங்க அந்த பொண்ணுக்கிட்ட அப்படின்னு சொன்னால் செஞ்சிருவான், இல்லை பார்த்தா செஞ்சிருவான்.
ம். ம்.
ஆனால் நம்ம பார்க்க முடியாமல் அவங்க சொல்ல முடியாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாருனாலையும் தைரியமாக சொல்லிட முடியாது, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்குது. சில நேரங்களில் பெண்களே பெண்களுக்கு எதிரியாக இருக்காங்க.
ம்.
சில நேரங்களில் தப்பு ஒரு பக்கம் இருக்கும், சில நேரங்களில் தப்பு ரெண்டு பக்கமும் இருக்கும்.
ம்.
ஸோ இதை வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து இதில் ஜென்ரலைஸ் பண்ண முடியாது. ஆனால் தப்பு பண்ணுறவனுக்கு ஒன்று மனசாட்சி பயம் இருக்கணும், இல்லை கடவுள் பயம் இருக்கணும்.
ம்.
இது ரெண்டும் இல்லைன்னா மீடியா மூலியமாக இதெல்லாம் வெளியே தெரியுது, இவங்க வெளியே சொல்லிடுறாங்க அப்படின்ற ஒரு பயம் இருக்கணும். பயம் இல்லைன்னா அப்படி தான். ஸோ தைரியமாக அவங்க வெளியே சொல்லணும். சொல்ல முடியாத சில விஷயங்களை என்ன இருக்குன்னு ஒரு இப்போ நான் ஒரு கமிட்டி மாதிரிலாம் போடுறாங்களே, இந்த மாதிரி ஒரு விஷயம் போட்டு அவங்க வெளியே சொல்லி இதுக்கு ஒரு சொல்யூஷன் வரணும்.
ம்.
எல்லா இடத்துலையும் இருக்குமா.
ம். ம்.
டிவி ஒன்றும் வந்து புனித ஸ்தலம் கிடையாது, ஓகேவா?
எஸ். ஓகே.
புனித ஸ்தலமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஆம்பளைங்க இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி விஷயம் இருந்துட்டு தான் இருக்கும். இதை மாற்றணும், இதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்.
இதுக்கு ஒரு மாற்றம் அப்படின்னா உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்னன்னு சொல்வீங்க?
செருப்பாலேயும் அடிக்கணும் ஃபஸ்ட்டு.
ம்.
ரெண்டாவது, எல்லா பெண்கள்னாலையும் தைரியமாக அப்படி சொல்ல முடியாது இல்லைம்மா. அவங்க எந்த சூழ்நிலையில் அந்த வேலைக்கு வராங்க எனக்கு தெரியும். இன்றைக்கி ஷூட்டிங்னு கிடையாது, எல்லா வேலைக்கு போகிறவங்க எந்த நிர்பந்தத்தில் வராங்க, அவங்க அது குடும்ப சுமையை தாங்கணும். ஒரு பொண்ணு முழு குடும்பத்தை தாங்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்க வேண்டியது அந்த வேலையில் இருக்கிற ஆம்பளைங்க. ஆம்பளைன்றவன் யாருன்னா சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு மீசியை முறுக்கிட்டு 10 பேர் அடிச்சுட்டு பஞ்ச் டைலாக் பேசுகிறவங்க கிடையாது. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறவன், பெண்களை மதிக்கிறவன் தான் உண்மையான ஆம்பளை. இந்த மாதிரி இருக்கிற யாராக இருந்தாலும் அவங்க வெளியே தெரிஞ்சாகணும். ஸோ என்னன்னா, சில நேரங்களில் அவங்களால டேரெக்டாக பெண்கள் தைரியமாக வந்து வெளியே சொல்ல முடியாது. வேலையை விட்டு தூக்கிடுவானுங்க, வேலையை விட்டு தூக்கிடுவானுங்க. இல்லைனா ஆள் பலம் பணம் பலம் இருக்கவன் எப்படி வேணால் மிரட்டலாம். ஸோ இதுக்கு ஒரு கமிட்டி இருந்து இவங்களுக்கு ஒரு ஜஸ்டிஸ் கண்டிப்பாக கிடச்சே ஆகணும். ஸோ அது சினிமாவில் இப்போ நடக்கிற மாதிரி சீரியலையும் நடக்கணும். சீரியலில் மட்டும் இல்லை, பெண்கள் இருக்க எல்லா இடங்களையும் நடக்கணும், எல்லா இடத்துலையும் இருக்கணும்.
அண்ட் ஒன் மோர் கொஸ்டின் தான், நீங்கள் நிறைய இடங்கள்ல வந்து கிறிஸ்டியானிட்டியை பேஸ் பண்ணி பேசுறீங்க. இப்போ உங்களோட எக்ஸாம்பிள், உங்களோட நேம் வந்து ஸ்ரீகுமார். இதை கமெண்ட்ஸ்லேயே நிறைய பேர் கேட்டிருக்காங்க இந்த பேருக்கும். பட் நீங்கள் நிறைய இடங்கள்ல வந்து கிறிஸ்டியானிட்டியை பேஸ் பண்ணி ஒரு போதிக்கிறதோ இல்லை வந்து இது வந்து கிறிஸ்டின்காக பேசுறீங்களா இல்லை மதமாற்றம் பண்ணுறீங்களா, நிறைய கொஸ்டின்ஸ் இருந்துகிட்டே இருக்கு.
கரெக்ட், இது நல்ல கேள்விதான் அது.
ஸோ இதுக்கான கொஸ்டின்.
அம்மா, நான் கிறிஸ்டியானிட்டி பற்றி பேச மாட்டேன்.
ஓகே ஓகே ம்
கிறிஸ்டியானிட்டின்றது மதம், எனக்கு அதில் நம்பிக்கை கிடையாது. எனக்கு எந்த மதத்துலையும் நம்பிக்கை கிடையாது. மதம் யானைக்கு பிடிக்க விஷயம், அதில் நம்பிக்கை கிடையாது.
ம்
எனக்கு ஜீசஸ் ரொம்ப பிடிக்கும். ஜீசஸ் என்ன சொல்கிறாரோ அது மட்டும் தான் சொல்லுவேன். எனக்கு ஜீசஸ் மேலே தான் நம்பிக்கை தவிர கிறிஸ்டியன்ஸே பணத்துக்காக ஏமாத்துறது இந்த சில விஷயங்களை நிறைய அவங்களெல்லாம் நான் என்கரேஜ் பண்ண மாட்டேன்.
ம்
அவங்கள லெஃப்ட் ரைட் கிழிச்சிருவேன் நான்.
ஓகே ம்
என்னோட டாக்கிங் டாங்கின்னு ஒரு சேனல் இருக்கும், டாக்கிங் டாங்கி.
ஓகே
அதெல்லாம் பார்த்தா கூட நான் எந்த மதத்தையும் குறை சொல்ல மாட்டேன். அதில் இருக்க நபர்கள் தப்பு பண்ணால், யார் தப்பு பண்ணாலும் தப்பு தான்.
ம்
அவர் யாராக வேணா இருக்கலாம், அவர் பாஸ்டராக கூட இருக்கலாம். ஜீசஸை தவிர மற்றவங்க யாருக்குமே நான் பெருசாக எனக்கு இன்வால்மெண்ட் கிடையாது. So I don't preach Christianity, but Jesus சொன்னதை நான் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவன், ஜீசஸ் சொன்னதை செய்யணும்னு நினைக்கிறவன், அவ்வளோதான்.
எப்போலேருந்து உங்களுக்கு ஜீசஸ் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு?
நான் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ஃபெயிலியர்லாம் பார்த்து நான் சூசைட் பண்ணிக்கணும்னு நினைக்கும் போது, நான் தவறான விஷயங்கள்லாம் குடி, சிகரெட்டு, தவறான விஷயங்கள்லாம் இருக்கும்போது, எனக்கு எதுவுமே இல்லை, லைஃப் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கும் போது எனக்கு ஒரு ஹோப்பாக வந்த ஒரு ஜீசஸ். ஸோ நான் ஜீசஸை என்னோடய ஃப்ரெண்டாக தான் ஏற்றுக்கிட்டேன். ஸோ அப்போ எனக்கு என்ன ஆச்சு, என்னோடய பழக்கங்கள் மாறிச்சு. அப்போ நான் ஜீசஸை வந்து நான் என்னோட குரு, என்னோடய தெய்வம், என்னோட எல்லாமே ஏற்றுக்கும் போது என்கிட்ட இருந்த கெட்ட பழக்கம், குடிக்கிறது, எக்ஸெட்ரா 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 எக்ஸெட்ரா, என்னென்ன கெட்ட பழக்கங்கள் இருக்கோ, மனுஷனுக்கு இருக்க எல்லா கெட்ட பழக்கம் இருந்தது, அதெல்லாம் என்னை விட்டு அவே போச்சு. அண்ட் மோர் ஓவர் அடுத்தவங்களுக்கு உதவ, எனக்கு சர்ச்சில் போய் உட்காரதுலாம் எனக்கு நம்பிக்கை கிடையாதுமா. அடுத்தவங்களுக்கு உதவணும், அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், நம்மளால் முடிஞ்சது. நான் 10 கோடி சம்பாதிக்கும் போது தான் நான் ஹெல்ப் பண்ணுவேன் இல்லை, 10,000 ரூபா சம்பாதிக்கும் போதோ, இல்லை 100 ரூபா சம்பாதிக்கும் போதோ, இல்லை 10 ரூபா இருந்தால் கூட அதில் 1 ரூபா ஒருத்தவங்களுக்கு கொடுக்க முடியும்ல. ஸோ அந்த ஹெல்பிங் நேச்சர் ஜீசஸ் சொல்லியிருக்காரு. ஜாதி மதம், எனக்கு ஜாதி மதம் பிடிக்காது, எனக்கு காஸ்ட் பற்றி பேசினா பிடிக்காது, நீ மேல் ஜாதி நீ கீழ் ஜாதின்னு பார்த்தா பிடிக்காது. ஸோ இது வந்து கிறிஸ்துவ மதத்தில் இருக்கலாம், பட் ஜீசஸ் கிட்ட கிடையாது. இன்றைக்கி கிறிஸ்டியன்ஸை பற்றி நான் எனக்கு எனக்கு ஆக்சுவலாக கிறிஸ்டியன்ஸை பெருசாக பிடிக்காது. ஆமாம், எனக்கு வந்து ஏன்னா ஜீசஸ் சொல்கிறத பண்ணுறவங்க தான் எனக்கு பிடிக்கும். ஓகேவா? ஸோ இதில் கிறிஸ்டியன், ஹிந்து, முஸ்லீம். ஸோ நான் மத பிரச்சாரம்லாம் பண்ணுறது நான் குழந்தைங்களா மத பிரச்சாரம். சில பேர்லாம் சொல்லுவாங்க, சார் நீங்கள் மாற்றுறீங்க அதனால உங்களுக்கு காசு வரும். ஒரு புண்ணாக்கும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது மாதிரி பண்ணுற சில பேர் இருக்காங்க. பட் எல்லாருமே அப்படி கிடையாது. எனக்கு ஜீசஸ் ரொம்ப பிடிக்கும்.
நீங்க வந்து காசு பார்ப்பீங்க, மதம் மாற்றத்தினால காசு பார்ப்பீங்க.
அது என்ன, அது வந்து சொல்கிறவங்க என்ன வேணால் சொல்லிட்டு போகலாம். But it is between me and Jesus, அவ்வளோதான்.
சரி, உங்களுக்கு வந்து ஜாதி அப்படின்னா நிறைய பேருக்கு பிடிக்காம தான் இருக்கு. பட் உங்களுக்கு குறிப்பிட்ட ஜாதி பத்தி பேசினா மட்டும் பிடிக்காது அப்படின்னா அது எதனால?
குறிப்பிட்ட ஜாதின்னு கிடையாதுமா, யாரையுமே இழிவாக பார்க்க முடியாது. ஓகேவா?
ஓகே.
ஓகே, ஃப்ராங்காக சொல்லணுன்னா நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வரும்போது எங்கள் அப்பா ஒரு எஸ்சி, ஸோ நான் எஸ்சி, சரியா? அதனால் நான் சில கம்பெனிக்கு போகும்போது அந்த கம்பெனி ஒரு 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 ஹையர் கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க என்னை வந்து ஒரு மாதிரி கீழ்த்தனமாக பார்க்கும்போது எனக்கு கோவம் வந்தது. ஸோ அது இன்னும் உள்ளே போக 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 பார்க்கும்போது தான் நிறைய விஷயங்கள் வெளியே நிறைய நடக்குதுன்னு தெரியுது. இப்போ இவனை என் ஹீரோவை போட்டிங்க, இவன் நம்மால் கிடையாது அப்படின்லாம் என் முன்னாடியே பேசியிருக்காங்க. இவன் பேசுகிற ஸ்லாங்கை பார்த்தாலே நம்மால் மாதிரி தெரியலையே, இவன் அவனாச்சே, இப்படிலாம் என் முன்னாடியே நான் ஆரம்ப கட்டத்தில் வரும்போது பேசுனதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சு. ஸோ அது வந்து எனக்கு இப்போ எனக்கு இப்படி எனக்கு சின்னதாக தான் நடக்குதுன்னா வெளியே பெரியவங்களுக்கு நிறையா பேருக்கு எவ்வளோ நடக்குது. இதுக்கு ஒரே சொல்யூஷன் நம்ம ஜெயிச்சு காட்டணும், அவ்வளோதான். ஸோ அந்த அந்த நீ வந்து என்னோடய அப்பியரன்ஸ் பற்றியோ என்னோடய கலர் வச்சோ நீ வந்து என்னை வந்து ஜாதின்னு சொன்னால் எனக்கு கோவம் வரும்.
அப்போ வளர்ந்து வந்துட்டா ஜாதி கண்களுக்கு தெரியாதா மற்றவங்களுக்கு?
அப்படிதாம்மா இருக்குது. பணம் இருக்கிறவன் ஜாஸ்தி, பணம் இல்லாதவன் தான் ரொம்ப ஒடுக்கப்படுறாங்க. இங்கே பணம்னு வந்துருச்சுன்னா எல்லாருக்கும் ஒரே ஜாதி தான் இருக்குது, பணக்கார ஜாதி, பணக்கார ஜாதி, ஏழை ஜாதி, இது ரெண்டு தான். ஸோ அந்த பணம் வந்துருச்சுன்னா அவங்களாம் ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க. பட் இந்த இந்த எதுவுமே இல்லாதவங்க தான் பாவம் அதில் வந்து மாட்டிட்டு முழிக்கிறாங்க. அது இருக்குது.
இப்போ வர சினிமாக்களையும் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு என்டர்டைன்மெண்ட் ஃபேக்டராக பார்க்காம ஜாதியும் சேர்த்து படம் எடுக்கிறாங்க, அதையும் மக்கள் பார்க்குறாங்க. ஸோ உங்களோட பார்வையில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தப்பே கிடையாது. விஷயங்கள் வெளியே தெரியணுமே. சினிமா வெறும் என்டர்டெயின்மெண்ட்காக மட்டும்தானா? வெறும் ஒரு ஒரு குத்துப்பாட்டு, ஒரு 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 பஞ்ச் டைலாக்கு, 4 ஃபைட்டு, 2 சாங்கு இருந்தால் போதுமா? அப்படி இல்லை. எத்தனையோ ஜானர் இருக்குது, எத்தனையோ ஜானர் இருக்குது. ஏன் திடீர்னு ஒருத்தவங்க சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் எடுப்பாங்க, பயோபிக் எடுப்பாங்க, ஏன் வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றி எடுக்கிறாங்க, மகாத்மா காந்தி பற்றி எடுக்கிறாங்க, அம்பேத்கர் பற்றி எடுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வெளியே தெரியணும், தெரியாமலாம் இருக்கக்கூடாது. சினிமா ரொம்ப ஒரு பவர்ஃபுல் மீடியா, ஓகேவா? ஸோ அதெல்லாம் தப்பு கிடையாது. ஒரு அது அவங்கவுங்க இஷ்டம்.
ஓகே, அதனால வந்து நீங்கள் வந்து ப்ரைம் டைமில் ஒரு சீரியல் வருது அப்படின்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆக்டரை போடும்போது ஸோ இந்த ஆக்டரை போடலாம், இந்த டைமிங்க்கு வரும் அப்படின்னா அதுக்கு யார் யாரெல்லாம் முடிவு பண்ணுவாங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இதுக்கு முன்னாடி என்னென்ன வேலைகள்லாம் நடக்கும்?
அம்மா, ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் ப்ரொடியூசர் தான் டிசைட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எப்போ சீரியல்ஸ் ஃபண்டடாக ஆக ஆரம்பிச்சதோ சேனல்ஸ் தான் டிசைட் பண்ணும். Final authority and final decision channel தான். யார் நடிக்கணும், யார் இது கூடாது. இப்போ சில நேரங்களில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆக்டர்ஸோ இல்லைனா சினிமாவில் வந்தவங்களோ தேவைப்படுவாங்க. பட் அதனால எந்த சீரியலும் சக்ஸஸ் ஆகாது. இப்போ வானத்தை போல சீரியல் வந்து ஆரம்பத்தில் தமன் ஒருத்தர் பண்ணார், இன்னொரு பொண்ணு பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரும் டெலிவிஷனுக்கு புதுசு தான். ஆனால் அந்த சீரியலோட ரேட்டிங் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நான் நடித்தேன். இப்போ நான் நடித்தனாலலாம் அந்த சீரியல் ஒன்றும் பெருசாக ஓடல. அது நல்ல சீரியல், நல்ல கதை, நல்லா ஓடுற சீரியலை நான் இருந்தேன். எந்த ஒரு தனிப்பட்ட நடிகரும் எந்த சீரியலையும் ஓட வைக்க முடியாது. இவரை போட்டால் அந்த சீரியல் ஓடிடும், இவரை போட்டால் கதை நல்லா இருந்தால் தான் போகும். ஸோ சில பேர் என்ன பண்ணுவாங்க, இவரை போடலாம் அவரை போடலாம், ஒரு நல்ல நடிகன் வேணும்.
அவன் புதுசோ பழசோ அந்த கேரக்டரை அவன் தாங்கணும், அதுதான் முக்கியம். ஸோ சேனல் சில டைம்ஸில் வந்து நியூ ஃபேஸ் அப்படி பார்த்தா நியூ ஃபேஸ் போட்டு நிறைய சீரியல்ஸ் வந்திருக்கு. இது சினிமா கிடையாது டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்கறதுக்கு. இன்றைக்கி விஜய் சார் படம், அஜித் சார் படம், இவங்க பூஜை பண்ணும் போதே அது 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 வந்து அவங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, பிஸ்னஸ் இருக்குது. இது அப்படி கிடையாது. சீரியல் ஆக்டர்ஸ்க்கு அதெல்லாம் கிடையாது. சீரியல் ஆக்டர்ஸ் சில நேரங்களில் வந்து தன்னை வந்து மிகப்பெரிய ஆளு நினச்சிக்கிறாங்க. அது கிடையாது. யார் நடித்தாலும் ஓடும். ஒரு நல்ல நடிகன் வேணும், ஒழுங்காக நடிக்கிறவன், உருப்படியாக நடிக்கிறவன் இருந்தால் போதும். ஸோ அதில் வந்து நியூ ஃபேஸ் என்னென்ன ஆக்டர்ஸ் யார் யார் எது எது பண்ணணுன்னு சேனல் தான் டிசைட் பண்ணும்.
இன்டர்வியூனாலே நம்ம வீடு இல்லை காஃபி ஷாப் இல்லை ஆஃபீஸ் இந்த மாதிரி தான் நம்ம எடுப்போம் இல்லையாண்ணா? ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு பண்ணா உருப்படியாக பண்ணு அப்படின்றீங்க.
ஆமாம்மா, சும்மா ஏதாவது வீட்டில் உட்காந்து பேசிட்டு நீங்கள் உங்கள் ஒய்ஃபை எங்கே ஃபஸ்ட்டு பார்த்தீங்க, நீங்கள் என்ன வந்து இதே கேட்டு கேட்டு மொக்க போடுறதோட ஏதாவது ஒன்று பண்ணால் உருப்படியாக பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது.
ஸோ உருப்படியாக நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பிளேஸை சூஸ் பண்ணியிருக்கோம், ஹேண்ட் ஆஃப் ஹோப்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த இடம் வந்துட்டு இங்கே உங்களை பார்க்குறதுக்கு பெரிய பெரிய விஐபிஸ் அண்ட் வந்து பெரிய மனுஷங்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏம்மா இவ்வளோ லேட்டாக சொல்கிற? பெரிய மனுஷங்க விஐபிஸை வெயிட் பண்ண வச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் ஊர்கதை பேசிகிட்டு இருக்கிறோம். முதல் போய் அந்த பெரிய மனுஷங்களை பார்ப்போம் வா.
பெரிய மனுஷங்களை பார்த்துடலாம்.